வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம் நற்பவி. ஓம் சரவணபவ. நான் மாரிமா சரவணன் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நல்லம்பாக்கத்தில் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் சன்னதியில் தான் இருக்கோம். முருகர் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு நேற்று தானே தேய்பிறைய பஞ்சமி இல்லையா, ரொம்ப விசேஷமாக வந்து பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சுது. 108 பூசணிக்காவால் விளக்கேற்றிருந்தாங்க. 108 தேங்காயில் விளக்கேற்றி வீடியோ பதிவு நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. நம்மளால் வர முடியல, ஆனால் மறுநாள் வந்திருக்கேன்றதுனால அம்மாவை பார்த்துட்டு வணங்கிட்டு, அம்மாவோட பாதம் தொட்டு வணங்கிட்டு, அம்மா நாங்கள் இன்றைக்கி எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்யறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோமா, எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போக நீயும் எங்களுக்கு கூட துணையாக இருத்தாயே, முருகரோட அருளாசி எங்களுக்கு கிடைக்க நீங்களும் எனக்கு வந்து அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை பார்த்து வணங்கிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து நான் முருகர் சன்னதிக்கு போக போகிறேன். எல்லாருக்கும் நம்ம பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்திருப்போம்ல அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கோம் இல்லைங்க. இங்கே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அம்மா நான் வரேன்னு வழியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் வந்து அவங்களால வர முடியல போல இருக்குது. அப்புறம் நான் வந்து முருகர் சன்னதிக்கு வந்துட்டேன். அழகாக நல்லெண்ணெய் போட்டு காப்பு போட்டு தேய்ச்சி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அபிஷேகம். எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதும், ஐயா நான் இது வரைக்கும் அபிஷேகம் பார்த்ததே இல்லை, இது நான் கிளம்பிட்டேன் ஓடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பி வந்தேன். வந்து பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் கும்பாபிஷேகத்து அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா, பிரதிஷ்டை செய்கிற அன்றைக்கே பார்த்திங்கன்னா அபிஷேகம் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி தான் நானும் வந்து உங்கள் கூட சேர்ந்து அபிஷேகம் பார்க்க போகிறேன். அபிஷேகத்துக்கு பார்த்திங்கன்னா 7 பொருள் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 11 பொருள் வந்து அபிஷேகம் செய்வாங்க. பால், அதுக்கப்புறம் தயிர் மட்டும் பண்ண மாட்டாங்களாம் முருகருக்கு அவர் சொன்னார். மஞ்சள், குங்குமம், திருமஞ்சனம், அதுக்கப்புறம் வந்து சந்தனம் எல்லாமே வந்து பன்னீரில் போட்டு குழச்சி ரெடியாக வச்சுருக்காங்க. எந்த கோவில்லையும் நம்மளால் இந்த அளவுக்கு பக்கத்தில் போய் முருகரை பார்க்க முடியாது இல்லைங்க. ஆனால் நமக்கு இந்த நல்லம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் நம்ம எல்லா சாமி பக்கத்துலேயும் அமர்ந்து நல்லபடியாக வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு வழியை வந்து இங்கே கொடுப்பாங்க. அழகாக மாலையெல்லாம் போட்டு முருகரும் வள்ளி தெய்வானி அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க. அபிஷேகமானது ஆரம்பிச்சாச்சு. கோவில் நிர்வாகியான சிவகுருநாதன் அவர்கள் தான் வந்து அபிஷேகம் செய்துட்டு இருக்காங்க. நாம் எல்லாரும் மனசார வேண்டிப்போம், எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு கூட்டு பிரார்த்தனையாக நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டிப்போம். முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, சரவண வடிவேலா, கார்த்திகை மைந்தா, முத்து குமரா, செந்தில் மா மருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. முருகா, எத்தனையோ பேர் என்னென்னமோ வேண்டுதல்கள், எல்லாருக்காகவும் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் முருகா. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை வரத்தை கொடு முருகா. திருமண பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு திருமண வரத்தை கொடு முருகா. நோயில்லாத ஒரு வாழ்க்கையை நித்தம் நித்தம் நோயால் வாடிக்கொண்டு இருக்கிறவங்களுடைய மன வேதனையை நீங்கள் போக்கணும் முருகா. முருகா, கந்தா, கடம்பா, உங்களையே தினம் தினம் நினச்சி தினம் தினம் உருங்கி கொண்டு இருக்கிற பக்தர்களை நீங்கள் எப்பவுமே மறக்க மாட்டீங்க. தன் பக்தர்களுக்கு ஒரு ஆபத்துன்னும் போது முருகர் வருவதற்கு முன்பே வந்து வேலானது வந்து நம்மை காக்கும் என்பது சத்தியமான உண்மை. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஜுவால ஜுவாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் பில்வ கன்யாய ச வித்மஹி சகந்த பிரியாய தீமஹி தன்னோ வள்ளி பிரசோதயாத். ஓம் இந்திரபுத்ராய ச வித்மஹி தேவசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பத்னி பிரச்சோதயாத். முருகா சரணம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கரோஹரா. ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றின் மேல் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, குமரனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகன் முருகப்பெருமானுக்கே, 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 வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, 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 முருகப்பெருமானுக்கே, கந்தவேலுக்கே, பழனிமலை ஆண்டவனுக்கே, திருத்தணி முருகனுக்கே, திருத்தணி முருகனுக்கே, ஆறு முருகனுக்கே, ஆறு தலையுடையவனுக்கே, என் அப்பனுக்கே, என் அப்பனுக்கே, என் அப்பனுக்கே, அப்பனுக்கே.
ரோகரா. ரோகரா.
அப்பனுக்கே.
ரோகரா.
அப்பனுக்கே.
ரோகரா.
அப்பனுக்கே.
ரோகரா.
அப்பனுக்கே.
ரோகரா.
முருகனுக்கே.
ரோகரா.
முருகனுக்கே.
ரோகரா.
ஈசன் மகனுக்கே.
ரோகரா.
ஈசன் மகனுக்கே.
ரோகரா.
ஈசன் மகனுக்கே.
ரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கே.
ரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கே.
ரோகரா.
பெருமானுக்கே.
ரோகரா.
பெருமானுக்கே.
ரோகரா.
பெருமானுக்கே.
ரோகரா.
பெருமானுக்கே.
ரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கே.
ரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கே.
ரோகரா.
வேலவனுக்கே.
ரோகரா.
குமரனுக்கே.
ரோகரா.
குமரபெருமானுக்கே.
ரோகரா.
குமரபெருமானுக்கே.
ரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கே.
ரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கே.
என்னங்க அபிஷேகம்லாம் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. அங்கே இருக்கிற குட்டி வேல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலு கொண்டு போயிட்டு அபிஷேகம் நடக்கும்போது வச்சுட்டேன். அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருந்தது பார்க்க, கண்ணில் கண்ணீரே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்து பிள்ளையாரும் அப்புறம் பழனி ஆண்டவரும் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து தனியாக பால் அபிஷேகம் நடந்துருச்சு. அப்புறம் இப்போ வந்து பன்னீர் விட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் விட்டு அபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அழகுன்னாவே முருகன் அப்படின்வாங்க. ஆனால் அந்த முருகனுக்கே கண் திருஷ்டி ஏற்படும் அப்படின்றத நீங்கள் கண் கூட உணர முடிஞ்சுது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சேவல் கொடி இருக்குல்ல, அந்த சேவல் கொடி ரெண்டாக உடஞ்சிருச்சுங்க. ரெண்டாக உடஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு திருஷ்டி இருக்குது பாருங்கள் முருகனுக்கு. அப்புறமா அதை சரி பண்ணி கொண்டு வந்து இப்போ திரும்பவும் வந்து வேல் வந்து நிறுத்தியிருக்காங்க. அபிஷேகம் ஆன முடிஞ்சதுமே முருகர் கழுத்தில் இருந்த மாலையை வந்து எடுத்து எனக்கு கொடுத்தாரு. ரொம்ப பாக்கியமாக இருந்தது. இது எல்லாமே உங்களால் தான், உங்கள் சார்பாக நான் வந்து மாலையை வந்து வாங்கிக்கிட்டேன். அகிலாம்மா அதுக்குள்ளே வந்துட்டாங்க. அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்கள ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து வரணும், அதனால் லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. அம்மா வந்து கொண்டு வந்த சாரீ தான் இது. ரெட்டு ஒன்று, அதுக்கப்புறம் பச்சை கலர் ஒன்று. ரொம்ப அம்சமாக இருந்தாங்க ரெண்டு பேரும், ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் முருகருக்கு வேஷ்டி பார்க்கணுமே, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அலங்காரம் நடந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த தம்பிங்க தான் வந்து முருகருக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த தம்பி தான் முகத்துக்கான கண் வரைகிறது எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்து பண்ணுவாங்க அந்த தம்பி. நான் சொன்னேன், நீங்கள் இது வரைக்கும் பண்ண அலங்காரத்தில் இன்றைக்கி வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும்ப்பா உங்கள் அலங்காரம் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி முருகரோட அந்த முகம் இருக்குது பாருங்க. அப்பா நைட்டு நான் கண்ணை மூடுறேன், அந்த கண்ணை மூடினதுக்கப்புறம் எனக்கு முருகர் முகம் வந்து நின்றுதுன்னா பாருங்கள், அவ்வளோ அழகாக நேர்த்தியாக சிரித்த முகத்தோடு இருக்கிற முருகருக்கு அலங்காரம் வந்து நடந்துக்கிட்டே இருந்தது. வள்ளி அம்மா தேவானி அம்மாவும் சொல்லவே வேணாம், அழகின் ஸ்வரூபம் அவங்க. நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் சொல்லியிருக்கல, ஒரு விசேஷம் அப்படின்னா நம்ம வீட்டில் மனோரஞ்சிதம் பூக்குன்னு பாருங்கள். 2 பூ பூத்திருந்தது இன்றைக்கி. அரளி, செம்பருத்தி இந்த பூ எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போயிட்டேன். அதுக்குள்ளே அம்மா வந்துட்டாங்கன்னு சொன்னால அகிலம்மா அவங்களும் வந்து அவங்க கையால் பூ கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் கொண்டு வந்து நாங்கள் அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மயில் கத்துற சத்தம் கேட்டுச்சு. என்னடா அப்படின்னு சொல்லி வெளியே வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மயில் வந்து கிராஸ் ஆச்சு. ஒரு செகண்ட் பார்க்க முடிஞ்சுது. உங்களுக்கு தெரியுதா? நீங்களும் பாருங்கள்.
இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, மத்தியானம் அந்த மயில் வந்து இங்கே வருமா, வரும்போது ஒரு இறகை வந்து போட்டுட்டு போயிருக்குங்க. அந்த இறகை கொண்டு வந்து சிவன் மடியில் வச்சுட்டாங்க. அந்த இறகை கொண்டு வந்து இன்றைக்கி இப்போ ஈவினிங் பூஜை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, முருகருக்கு அலங்காரம் பண்ணும்போது அழகாக தலையில் வச்சுட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. அதை நோட் பண்ணி பாருங்கள். அகிலாமா வந்திருந்தாங்க, அவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. பூஜை அபிஷேகம் நடக்கிற வரையும் கூட்டமே இல்லைங்க. ஆனால் ஆரத்தி எடுக்கிற நேரத்துக்கு எங்கேருந்தா அந்த கூட்டம் வந்துச்சுன்னு தெரில, அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. அன்னதானத்துக்கு சாப்பாடு சொல்லியிருந்தாலே அதுவுமே ரெடியாகி வந்துருச்சு. முருகர் வந்து அலங்காரம் பண்ணுறதை நாங்கள் எதிர்க்க அமர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே வந்து தீபம் ஏற்றுறதுக்காக வந்து அகிலாமா விளக்கெலாம் கொண்டு வந்திருந்தாங்க. தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. நான் வந்து வேல்மாறல் கொஞ்ச நேரம் படிப்போம் அப்படின்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பதிவை பார்க்குற உங்களுக்கும் அடடா நம்மளும் மிஸ் பண்ணிட்டோமே, கோயிலுக்கு வரணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்களே, கவலையே படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு நாள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து முருகர் வந்து அமைச்சு கொடுப்பாரு. எல்லாம் ரெடி ஆனதும் வந்து அர்ச்சனைக்காக ஆரம்பிச்சாச்சுங்க.
ஓம் கணபதியே மோனவ, ஓம் கணநாதனே மோனவ, ஓம் கணபதியே மோனவ, ஓம் கணபதியே மோனவ, ஓம் கணநாதா மோன், ஓம் நம சிவாய சிவ சிவா மோனவ, ஓம் நம சிவாய விநாயக பெருமானே மோனவ, ஓம் கணபதியே மோனவ, ஓம் கணநாதனே மோனவ, கதிர் வேலவனே மோனவ, வேல் குமரனே மோனவ, வேலவா மோனவ, ஓம் பழனிமலை ஆண்டவனே மோனவ, ஓம் தண்டாதிபதியே மோனவ.
ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முருகரை வணங்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவர் வந்து 2 பொண்டாட்டிக்காரரு, 2 பொண்டாட்டி வச்சுருக்கிறவரில் நான் வணங்க மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல. அவங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேங்க. எல்லா தெய்வத்துக்கிட்டேயும் ஒரு சக்தி தான் இருக்கும். ஆனால் முருகப்பெருமானுக்கிட்ட 2 சக்தி இருக்காங்க. அதாவது கிரியாசக்தி, ஞான சக்தி. அவங்க சக்தியின் வடிவமாக பாருங்கள். அவங்க கேட்டால் அள்ளி கொடுக்காததுன்னு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம என்ன கேட்டாலும் அம்மா அங்கே 2 பேர்கிட்ட கேளுங்க. நான் எப்போ போனாலும் நேராக முருகர்கிட்ட பேசவே மாட்டேன். வள்ளி அம்மாக்கிட்டையும் தேவேனி அம்மாக்கிட்டையும் நான் கண்ணீர் விட்டேன்னா போதும், தேவேனி அம்மாண்டேருந்து அப்படி ஒரு ஆசீர்வாதம் மாதிரி என் அம்மா எனக்கு 2 முறை கொடுத்துருக்கா. அதை என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அவங்க 2 பேரையும் வணங்கிட்டு நீங்கள் முருகரை வணங்கி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும்.
முருகப்பெருமானுக்கே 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 முருகப்பெருமானுக்கே.
அரோகரா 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 அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ரொம்ப நிறைவான பூஜையை நல்லபடியாக நம்ம நடத்தி முடிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தேன் இல்லையா வேல், அதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி முருகர் தான் சொல்லணும், சின்ன வேல் சொல்லக்கூடாது. அந்த குட்டி முருகரையும் அம்மா முருகருடைய பாதத்தில் வச்சு எடுத்துக்கிட்டு வந்தேன். ஐயா வந்து ஆசீர்வாதம் பண்ணி விபூதி வச்சு விட்டாங்க. எப்போவுமே நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா முடிஞ்சால் நீங்கள் எல்லாருமே செய்து கொடுப்பாங்க. நம்ம வீட்டிலேருந்து அந்த வேல் கொண்டு போய் முருகரோட பாதத்தில் வச்சு கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிறது அவ்வளோ விசேஷம். அதுவும் சஷ்டி கிருத்திகையில் அபிஷேகம் நடக்கிற போது நம்ம கீழே வச்சு வாங்குறது ரொம்ப விசேஷம். சரி, நம்ம பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டோம். அன்னதானம் என்ன போட்டாங்க அதை பார்க்கணும் இல்லையா?
பிரிஞ்சி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன் சாம்பார் சாதம்லாம் கொடுக்காம பிரிஞ்சி போடணும் அப்படின்னு. அதே தான் அவர் ஆர்டர் போட்டிருந்தாரு. செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. வடை, கேசரி, அதுக்கப்புறம் தயிர் சாதம், பிரிஞ்சி போட்டிருந்தாங்க. குட்டி பையனை பற்றி சொல்லி ஆகணும். இவர் தான் என்னுடைய கேமராமேனாக ஹெல்ப் பண்ணார். சிவகுருநாதன் அவர்கள் வந்து உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணுன்னாரு, கேளுங்க.
ஓம் நம சிவாய. வணக்கம். நல்லம்பாக்கம் சிவன் கோவில். இன்று நம்ம முருகப்பெருமானுக்கு தேய்பிறை சஷ்டி அதுவும் நம்ம கோவிலில் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை, அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம மாரியம்மக்கா இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள்லாம் நல்லா இருக்கணும்னுட்டு இன்னைக்கு நல்லா பண்ணாங்க. ஒரு சின்ன இந்த பூஜையை அந்த அக்கா தான் நல்லா பண்ணாங்க. அனைவருமே சரி, உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் நல்லா இருக்க, மாரியம்மக்காவுடைய சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் நல்லா இருக்க. ஓம் நம சிவாய, சிவாய நம. ஓம் நம சிவாய, சிவாய நம. திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நம்ம முருகப்பெருமான் வச்சு இன்னையோட ஒரு 28 நாள் கிட்ட ஆகுது. இப்போது நம்ம முருகப்பெருமானுக்கு 48 நாள் முடிஞ்ச உடனேயும் திருக்கல்யாணம் கூடிய விரைவில் நடக்கும். அதேமாதிரி எல்லாருக்கும் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். நோட்டீஸ்லாம் நாங்கள் ரெடி பண்ணுறோம். அதேமாதிரி ஐம்பொன் சிலை வாங்குகிறோம். ஐம்பொன் சிலை வாங்குறதுக்கோ ஆலய திருப்பணிக்கோ நிறைய வேலை நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. அடுத்து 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 நிறைய வேலைங்க பாட்டு செஞ்சுன்னு இருக்கிறோம். அன்னதானம் நிறைய நிறைய பேருக்கு நாங்கள் நம்ம செஞ்சுன்னு தான் இருக்கிறோம். எல்லாம் இடதில்ல எல்லா மக்களும் தான். ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப பெரிய மிக மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதேமாதிரி செங்கல், சிமெண்ட்டு ஏதோ உங்களால் முடிஞ்சு கீழே இருந்து மலை மேலே வரலும் ஆலயம் கட்டுறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவி பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உற்சவர் சிலை வாங்குகிறோம். உற்சவர் சிலை வாங்குறது அதுமாதிரி உங்களால் முடிஞ்சு ஏதோ ஒரு ஐம்பொன் சிலைக்கு உதவி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சிவாயனம்.
நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் சிவன் தான் முதல்ல வந்தார். அதுக்கப்புறம் பைரவர், வராகி, முருகர், இப்போ அடுத்தது பெருமாளும் சைனவ பெருமாளும் வைக்க போகிறாங்களாம். அதனால் ரொம்ப வேலைகளும் கோவில் வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. தங்களால் முடிந்த உதவி எதுவாக இருந்தாலும், அதாவது ஒரு சிலர் வந்து ஜல்லி, மண் அந்த மாதிரி கூட வாங்கி தராங்க. இது நம்ம தான் செய்யணும்னு அப்படின்னு இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க யார் மூலியமாவது வந்து அந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு நம்ம கை காமிச்சு விட்டால் கூட நமக்கு அந்த பலன் வந்து நம்ம செய்கிறோம் இல்லையா? அதோடு பார்த்திங்கன்னா இப்போது முருகருக்கு ஐம்பொன் சிலையும் வந்து செய்ய போகிறாங்களாங்க. அதில் நம்மளுடைய கைங்கரியம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. உங்களால் முடிஞ்சது கொடுங்க. அப்படி இல்லைன்னா யாராவது இந்த மாதிரி செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அதோட இப்போ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அபிஷேகத்துக்கு பணம் கொடுக்கணும், உங்களால் முடிஞ்சது எவ்வளோ. இப்போ எல்லோரும் ஒரு சிலர்லாம் 100 ரூபாய் நிறைய கொடுத்தீங்க இல்லையா? அது போல் வந்து சஷ்டிக்கு சஷ்டிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட உங்களுக்கு கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கல, இவருக்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அந்த பைசா போட்டு விட்ருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மாரியம்மாவை தேடி வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு கை காமிச்சு விட்டுட்டேன். இதுக்கப்புறம் நீங்களாச்சு முருகராச்சு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு அருமையான வீடியோ பதிவோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.